கோவையில் இரண்டு நாட்கள் நடைபெறும் பூத் கமிட்டி மாநாட்டில் பங்கேற்பதற்காக விஜய் கோவைக்கு வரவுள்ள நிலையில் தற்போது கோவை விமான நிலையத்தில் தொண்டர்கள் அதிக அளவில் குவிந்துள்ளதால் அங்கு தள்ளுமுள்ளானது ஏற்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் சுதன் வழங்க கேட்கலாம். சுதன், கோவையில தொண்டர்கள் அதிக அளவில் கூடியிருக்கும் அந்த காட்சிகளை பார்க்க முடிகிறது. தற்போதைய நிலவரம் என்ன?
பூத் கமிட்டி மாநாடு கோவையில் இன்றும் நாளையும் நடைபெறுகிறது. கட்சி துவங்கியதிலிருந்து முதல் முறையாக பூத் கமிட்டி மாநாடு நடைபெறுவதன் காரணமாகவும் கொங்கு மண்டலத்தில் இந்த மாநாடு முதற்கட்டமாக நடைபெறுவதன் காரணமாகவும் அரசியல் வட்டாரத்தில் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்பது ஏற்பட்டிருக்கிறது. அதே போல தவெக தலைவர் விஜய் சுமார் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு கோவைக்கு வருகை தர உள்ளார். இதையடுத்து அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்க அக்கட்சி சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சென்னையிலிருந்து தனி விமானம் மூலம் கோவைக்கு வரக்கூடிய விஜய்க்கு அங்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்படுகிறது. இதற்காக வழியெங்கும் அவர் கட்சி கொடி வைக்கப்பட்டு அதே போல வரவேற்பு பதாகைகளும் வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல கோவை மாநகர பகுதியில் பிரதான இடங்களில் ஆங்காங்கே விஜயை வரவேற்று சுவரொட்டிகளும் ஒட்டப்பட்டிருக்கிறது. இதைத் தொடர்ந்து அவரை வரவேற்பதற்காகவும் விஜயை காண்பதற்காகவும் ஏராளமான கட்சி தொண்டர்கள் மற்றும் அவருடைய ரசிகர்கள் காலை முதலே கோவை விமான நிலையத்தில் குவிந்த வண்ணம் இருக்கிறார்கள். குறிப்பாக விமான நிலையத்தின் வளாகத்திற்குள் அனுமதிக்கப்பட்ட நிர்வாகிகள் மட்டுமே வர வேண்டும், இதர நபர்கள் இங்கு வந்து குவிய வேண்டாம் என போலீசார் தொடர்ந்து ஒலிபெருக்கி மூலம் தெரிவித்த வண்ணம் இருக்கிறார்கள். இருந்த போதிலும் கூட இங்கு குவிந்து வரக்கூடிய தொண்டர்கள் போலீசாரின் அறிவுரைகளையும் எச்சரிக்கைகளையும் பொருட்படுத்தாது அவர்கள் தொடர்ந்து விஜயை காண்பதற்காக முந்தியடித்த வண்ணம் இருக்கிறார்கள். இன்னும் ஒரு சில நிமிடங்களில் விஜய் தனி விமானம் மூலம் இங்கு கோவை விமான நிலையத்தில் வந்து இறங்க இருக்கிறார். இதற்கிடையே தற்போது இந்த பகுதியில் கூடியிருக்கக்கூடிய தொண்டர்கள் இங்கு இருக்கக்கூடிய காவல்துறையினரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபடுவது மட்டுமில்லாமல் அங்கு தகராறிலும் ஈடுபட்ட வண்ணம் இருக்கிறார்கள். அந்த காட்சிகளையும் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதற்கிடையே இங்கு விஜயை வரவேற்பதற்காக காத்திருந்த அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தும் ஒலிபெருக்கி மூலமாக இங்கு குவிந்திருக்கக்கூடிய தொண்டர்கள் மற்றும் விஜயின் ரசிகர்களிடம் இங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய காவல்துறையினருக்கு முது முழு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும், அது மட்டுமில்லாமல் இங்கு போக்குவரத்து இடையூறு ஏதும் ஏற்படுத்த வேண்டாம், இங்கிருந்து அனைவரும் கலைந்து செல்லுங்கள் என புஸ்ஸி ஆனந்தும் ஒலிபெருக்கி மூலம் தெரிவித்து வருகிறார். இருந்த போதிலும் கூட காவல்துறையினரின் எச்சரிக்கையையும் அதே போல கட்சியின் பொதுச் செயலாளருடைய அறிவுறுத்தலையும் காதில் போட்டுக்கொள்ளாமல் இங்கு குவிந்திருக்கக்கூடிய தொண்டர்கள் இங்கு ஒரு கடுமையான வாக்குவாதத்திலும் ஈடுபட்ட வண்ணம் இருக்கிறார்கள். அந்த காட்சிகளை நாம் பார்க்க முடிகிறது. இதற்கிடையே இன்னும் சிறிது நேரத்தில், அதாவது பத்து நிமிடத்திற்கு உள்ளாக விஜய் இங்கு கோவை விமான நிலையம் வந்தடைவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதைத் தொடர்ந்து இந்த பகுதியில் பாதுகாப்பு ஏற்பாடுகளும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. காவல்துறை தரப்பில் ஒரு புறம் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தாலும் கூட மற்றொரு புறம் கட்சி தரப்பில் பவுன்சர்களும் இங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். இருந்த போதிலும் கூட இங்கு குவிந்து வரக்கூடிய தொண்டர்கள் மற்றும் அவர்களுடைய அந்த இடையூறுகளை அவர்களை கட்டுப்படுத்த முடியாமல் போலீசாரும் பவுன்சர்களும் இங்கு தடுமாறிக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இதற்கிடையே இங்கு வந்து இறங்கக்கூடிய விஜய் இங்கிருந்து சாலை மார்க்கமாக அவிநாசி சாலையில் இருக்கக்கூடிய நட்சத்திர விடுதிக்கு செல்கிறார். அங்கு ஓய்வெடுக்கக்கூடிய அவர் இன்று பிற்பகலுக்கு இங்கிருந்து ஹோட்டலில் இருந்து அவர் புறப்பட்டு மாநாடு நடக்கூடிய திடலுக்கு அவர் செல்கிறார். இதற்கு முன்னாக திடலுக்கு பலத்த ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த மாநாட்டில் பங்கேற்க வரக்கூடிய வாக்குச்சாவடியின் முகவர்கள், அதே போல மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் அனைவரும் பங்கேற்பதற்காக ஏற்கனவே அனுமதி அட்டைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. அட்டைகள் இருக்கக்கூடிய நபர்கள் மட்டுமே உள்ளே அனுமதிக்கப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்காக மூன்று பிரத்யேக வழிகளும் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. முகவர்கள் ஒருபுறம் செல்வதற்காகவும், அதே போல நிர்வாகிகள் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்கள் மாநாட்டு திடலுக்குள் வருவதற்கு ஒரு வழியும், அதே போல கட்சி தலைவர் விஜய் மாநாட்டு திடலுக்கு வந்து செல்வதற்கு ஏதுவாக ஒரு பிரத்யேக வழி என மூன்று வழி ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல கடந்த நாட்களில் நடந்த மாநாடு மற்றும் கூட்டங்களில் ஏற்பட்ட சலசலப்பு போன்ற எந்த ஒரு நிகழ்வும் இதில் ஏற்பட்டக்கூடாது என்பதற்காக கடந்த சில நாட்களாகவே அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கோவையிலேயே முகாமிட்டிருந்து இதற்கான முன்னேற்பாடு பணிகளை அவருடைய நேரடி மேற்பார்வையிலேயே ஈடுபட்டு வந்தார். ஆனால் தற்போது அவருடைய வரவேற்பு நிகழ்ச்சியிலேயே விமான நிலையத்தில் கட்சி தொண்டர்கள் அதிக அளவில் குவிந்திருப்பதையும், அவர்கள் அந்த பொதுச் செயலாளருடைய கருத்துக்களையும் அறிவுரைகளையும் ஏற்காமல் தொடர்ந்து அவர்கள் காவல்துறையினிடையே ஒரு வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இதனை தொடர்ந்து இன்று சற்று நேரத்தில் இங்கு வருகை தரக்கூடிய விஜய்க்கு வரவேற்பு அளிக்க ஒருபுறம் நிர்வாகிகள் தயாரிக்கக்கூடிய நிலையில், மற்றொரு புறம் விஜயை நேரில் காண வேண்டும் என்கிற ஒரு ஆர்வத்தோடு பொதுமக்கள் மற்றும் பொதுமக்கள் தங்களுடைய குழந்தைகளோடும் அதிக அளவில் பெண்கள் இங்கு குவிந்திருக்கிறதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக விமான நிலைய வளாகத்தில் இருந்து வெளியே செல்லக்கூடிய பிரதான சாலைகளில் ஏராளமான பொதுமக்கள் மற்றும் அவருடைய ரசிகர்கள், கட்சி நிர்வாகிகள் தவெக கொடியை கையில் ஏந்தியவாறும் தங்களுடைய செல்போன்களை தயார் நிலையில் வைத்தவாறும் தற்போது அவர்கள் ஆவலோடு காத்துக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. ராஜலட்சுமி.
கோவையில் இரண்டு நாட்கள் நடைபெறும் பூத் கமிட்டி மாநாட்டில் பங்கேற்பதற்காக தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் இன்னும் சற்று நேரத்தில் கோவை வரவுள்ளார். இந்நிலையில் கோவை விமான நிலையத்தில் தற்போது தொண்டர்கள் அதிக அளவில் கூடியுள்ளதால் அங்கு பரபரப்பான சூழ்நிலையானது காணப்படுகிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சுதன்.